ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, வாழ்க்கையில் என்றும் நீ கடந்து வந்த பாதையை மறக்காதே. சற்று நீ நினைவில் கொள், எவ்வளவு மாறி உள்ளாய் என்பதை உணர்வாய். அவ்வளவு பாதைகளை நீ கடந்து கற்களையும் முற்களையும் தாண்டி வந்திருக்கிறாய். பல மேடுகளை கடந்து வந்திருக்கிறாய். பள்ளத்திலும் விழுந்து எழுந்து வந்திருக்கிறாய். உனக்கு மட்டும்தான் கஷ்டங்கள் எப்போதும் இருப்பதைப் போன்று உணராதே. எல்லோருடைய வாழ்க்கை பாதையிலும் இதே போன்ற மேடுகளும் பள்ளங்களும் கற்களும் முற்களும் இருக்கத்தான் செய்யும். யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொண்டு தவிக்கிறாய். மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தப்பாய் புரிந்து கொள்கிறார்களே என்று புலம்புகிறாய். யாரும் இல்லை என்று உணரும் சமயத்தில் ஒரு கணம் இந்த அம்மாவை நினைத்துப்பார். உனக்காகத்தானே தினம்தோறும் வந்து உனக்கு தேவையானவைகளை கூறிச் செல்கிறேன். இத்தனை செய்தும் நீ என்னை அல்லாமல் வேறு யாரையோ துணையாய் தேடிக்கொண்டிருக்கிறாய். இந்த அகிலாண்டேஸ்வரியின் துணை இருக்கும் பொழுது உனக்கு எதற்கு பயம்? எதற்காக தனிமை? உன் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் உன் அருமை புரியும். எது நடந்தாலும் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். துன்பங்கள் உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல, பக்குவப்படுத்தத்தான். விரைவில் இன்பங்கள் பெற்று உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதியை பெற்று வாழ்வாய். கவலையை விடுத்து காரியத்தில் கண்ணாக இரு. எல்லாமே உன் கையில்தான். அடுத்தவர்கள் நல்லா இருக்கிறார்கள், நானும் நல்லாத்தான் இருக்கிறேன் என்று நம்பு. ஒருவர் நல்லா இருப்பதை பார்த்து என்று நீ சந்தோஷப்படுகிறாயோ அன்றிலிருந்து நீயும் நன்றாக இருப்பாய். அவன் மட்டும் நன்றாக இருக்கிறானே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்று அது பொறாமையாக வேண்டாம். கவலையாக எண்ணினால் கூட உனக்கு மேலும் மேலும் கவலை மட்டும்தான் வந்து சேரும். யாருடைய முன்னேற்றத்தை பார்த்து நீ முன்னேற்றம் அடைந்து விட்டார்கள், அதே போல் நானும் முன்னேறி சந்தோஷப்படுவேன், எல்லாவற்றையும் எல்லோரும் பெற்று சந்தோஷமாய் நிம்மதியாய் இருப்போம் என்று ஒவ்வொரு கணமும் சந்தோஷம், நிம்மதி, அமைதியை பற்றி நினைத்து கொண்டே இரு. பொறாமை, கோபம், கவலை, கஷ்டம், கண்ணீர் இவற்றையெல்லாம் உன்னிலிருந்து தூர எறிந்துவிடு. நல்லதை எத்தனை முறை வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப நினைத்து மகிழலாம். ஆனால் கெட்டதை ஒரு க்ஷணம் கூட நினைத்து பார்க்க கூடாது.
உன் வாழ்வில் நடக்கவிருக்கும் தீமைகளை தவிர்த்து கொள்ள உன் எண்ண அலைகளால் மட்டும்தான் முடியும். நம்பிக்கையோடு நேர்மறையான எண்ணங்களை எண்ண ஆரம்பித்துவிடு. மாற்றமே வராமல் போவதும் இல்லை. எல்லாவற்றையும் எண்ணங்களால் மாற்றி அமைத்து கொள்ள முடியும். எண்ணம் போல் வாழ்வு. கோடி முறை அம்மா கூறிவிட்டேன், நீயும் அதை கேட்டுவிட்டாய். ஆனால் உன் வாழ்வில் அதை செயல்படுத்தத்தான் இன்னும் தயங்குகிறாய். உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பேருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ எந்நேரமும் உன் எண்ணங்களை நேர்மறையானதாக வைத்திரு. சந்தோஷமான மனநிலை, ஆரோக்கியமான மனநிலை, நிம்மதியான மனநிலை, அமைதியான மனநிலை இவை மட்டும்தான் உனக்கு நல்லது செய்யும். கவலைப்பட்டாலோ துன்பப்பட்டாலோ கோபப்பட்டாலோ மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் தான் வந்து சேரும். எண்ணங்களை தெளிவுபடுத்து தங்கமே. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.